அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு தனுசு ராசி என்பவர்களுக்கு நடைபெறவிருக்கும் bhudhan peyarchi. இந்த மிதுன ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி. இந்த நிகழ்வானது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாள் நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த bhudhan சர்வம் bhudhan மயம் என்றே கூறலாம். இந்த bhudhan ஒருவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பங்களிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. bhudhan புத்திக்காரகன், வித்தைக்காரகன் என்று அழைக்கலாங்க, வித்யாகாரகன் என்றும் அழைக்கலாம். இந்த bhudhan ஒருவருடைய கல்வி, ஆற்றல், அறிவு, சிந்தனை, செயல்பாடுகள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றே கூறலாம். இந்த bhudhan ஒருவருடைய ஒருவருடைய ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தார் அப்படின்னா உடல் மற்றும் மன ரீதியான சில பாதிப்புகள் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே உச்சம் அல்லது ஆட்சி பெற்றிருந்தார் அப்படின்னா புத்தி கூர்மையுடன் செயல்படக்கூடிய நபர்கள், ஞாபகத்திறன், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில விஷயங்கள், அதாவது பேச்சாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. இந்த கணிதம் சம்மந்தப்பட்ட துறையிலும் அக்கௌண்ட்ஸ் மற்றும் ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தலை சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் இந்த bhudhan பகவானுடைய ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் என்று சொல்லலாங்க. ஸோ இந்த bhudhan peyarchi dhanusu ராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ dhanusu ராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், தெய்வீக சிந்தனை அதிகமாக இருக்குங்க. அதாவது வந்து கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகங்க. ஒரு விஷயத்துக்கு, அதாவது தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அவங்களால மற்றவங்களுக்கு வந்து நல்லது நடந்துச்சு அப்படின்னு தான் இருக்கணுமே தவிர தன்னால் மற்றவங்களுக்கு கெடுதல் நடந்தது அப்படின்னு என்றைக்குமே இருக்கவே கூடாதுங்க. வைராக்கியம் பிடிச்சவங்க, ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா தான் பண்ணது தான் யோசிச்சது மட்டும்தான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். தன்னால் வந்து மற்றவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, தன்னால் யாருக்கு எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாது, அடுத்தவங்க நலனுக்கு, அதாவது மனைவி மக்களுடைய நலனுக்காகவே ஓடி ஓடி உழைக்கிறவர். தானுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது கூட நினைக்கவே மாட்டாருங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன தேவை, தன்னால் மற்றவங்களுக்கு என்ன நல்லது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து அடுத்தவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய நபர்கள். இந்த உதவி செய்கிறதுனால இந்த கடந்த ஏழரை வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏழரை சனியில் அகப்பட்டு நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத அனுபவிச்சாச்சுங்க. இந்த நேரத்தில் வந்து வேலையை இழந்து தொழிலை நஷ்டப்படுத்திங்க, அதாவது பெத்த அதை கட்டின மனைவியை பிரிஞ்சு, பெத்த பிள்ளைகளை மறித்து, தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சு நிறைய சூழல், நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத அனுபவித்து வந்தாச்சுங்க. அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது படலாங்க, பட் இவரை மாதிரி கஷ்டங்களை அனுபவித்து அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்து இன்றைக்கி அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறது ரொம்ப ஏராளங்க.
அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சதுனால நிறைய விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். நல்லது பண்ணி கெட்ட பேர் எடுப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் நடக்குங்க. நினைச்ச வாழ்க்கை ஒன்று, ஆனால் அமைஞ்ச வாழ்க்கை ஒன்று. திருமண வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இல்லைங்க. வாழக்கூடிய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. தான் இந்த மாதிரி தான் வாழணும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையே வேற. நான் எப்படி வாழ வேண்டியவன் தெரியுங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்திருந்தது, நான் நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி என்னோட நிலைமையே நிலையே வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணேன், ஸோ அதனால் துரோகங்கள் அப்படிங்கிறத சந்திச்சிட்டேன். அடுத்தவங்களுக்கு தேடி தேடி போய் உதவி பண்ணி எந்த ஒரு நல்லதுமே எனக்கு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. என்னால் வந்து மற்றவங்களுக்கு பலன் அடைஞ்சிருவாங்க, ஆனால் அந்த பலன் என்னால் தான் அடைஞ்சாங்க அப்படிங்கிறது கூட சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃபெயிலியர் தாங்க ஆகுது. ஸோ அந்த நிலை அப்படிங்கிறது எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சுங்க. படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை அமைப்பு அப்படிங்கிறதே இல்லை. அதாவது போகிற வேலையிலையும் வந்து எந்த விதத்துலையும் முன்னேற்றம் இல்லை, நிம்மதி திருப்தியாகவே இல்லை. இந்த வேலையை ஏனோ தானோன்னு தான் செஞ்சிட்ருக்காங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்கிட்டேன், ஒருத்தருக்கு வாங்கி உதவி பண்ணேன், அதனால நான் கடன்காரன் ஆயிட்டேன், அவன் கடனுக்கு நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கிற சூழல் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சுங்க. அதே போல் சொந்தங்கள் உறவுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எகென்ஸ்டாகவே திரும்பிட்டாங்க. நான் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எனக்கு வைராக்கியம் இருக்குங்க. அந்த வைராக்கியத்தினால நான் உறவினர்களை இழந்தேன், பெற்றவங்களை இழந்துட்டேன், மனைவி மக்களையே இழந்து இன்றைக்கி வந்து நடுத்தெருவில் நிற்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை, அனாதையாக நிற்கக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த நிலைமையெல்லாம் வேறு யாருக்குமே வரக்கூடாது, என்னுடைய நிலை என்னுடைய எதிரிக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களை கொண்டு வந்து நிறுத்திடுச்சு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்களையாவது ஏதாவது சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குமா, முயற்சிகள் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த bhudhan peyarchi நல்ல ஒரு தருணமாக இருக்க போதுங்க. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பலனை கொண்டு போய் கொடுக்குங்க. ஏன்னா நம்மளுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது இது வரைக்குமே அந்த முயற்சிகளை மட்டுமே வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு வச்சுட்டு செயல்படக்கூடிய நபர்கள் நீங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் என்னுடைய துறையில் என்னோடய தொழிலை நான் சாதிக்கணும், சாதிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கான், எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய துறையில் நான் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலையை வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுங்க. அதே போல் வேலையில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில வேலைகளை தேடிக்கிறதுக்கான தருணமாக இருக்க போது இந்த காலகட்டங்கள். அதே போல் வேலை நிறைய வாங்குறாங்க, ஆனால் எனக்கு அதில் வந்து ப்ரமோஷனும் இல்லை, ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு யோக காலமாக இருக்க போது. பார்ட்னர்ஷிப் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகுங்க.
திருமண தடை அப்படிங்கிறது அகலும். இந்த ஏழாம் இடம் கலசரஸ்தானத்தில் நடைபெறுவதற்கு இந்த bhudhan peyarchiங்க திருமணம் சம்மந்தப்பட்ட சில யோக காரணங்களை கொண்டு வந்து சேர்த்தோம். ரொம்ப நாளாக வந்து திருமணம் ஆகலைங்க. ஏன்னா ஒரு லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், அது வந்து சக்ஸஸ் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேமிலி லைஃபுக்குள்ளே என்ட்ரு ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பட் அதுலேயும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஸோ திருமண வாழ்க்கையில் ஈடுபடலான் இருக்கேன். புதுசாக ஒரு கல்யாணம் பண்ணிவிட்டு லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணலான் இருக்கேன். இந்த காலகட்டங்களில் இதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி எடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கலாங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு அடித்தளமாக இருக்க போது இந்த திருமணம் அப்படிங்கிற யோகம். அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர், மனைவி கூட இதனால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள், ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை இல்லை, இதனால் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பேசிக்கிறது இல்லை, ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடுச்சுங்க. அடுத்து இருக்க ஒரு குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தை இல்லாமல் இருக்குங்க. ஸோ அடுத்த குழந்தைக்கு முயற்சி பண்ணுறதுனால இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து சரியாக கவனிக்க முடியாத சூழல் அப்படிங்கலாம் வந்துருச்சு. இதனால் மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. க கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், இந்த ஏழாம் இடமான அந்த மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனைவி மக்களிடையே இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். நண்பர்கள் மத்தியிலே உங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்குங்க. எல்லாருமே உங்களை வந்து வேற கண்ணோட்டத்தில் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை எதிரியாக பார்த்துருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்ட மாட்டீங்களா, ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து வீழ் மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு விதமாக பார்த்துட்டு இருந்தவங்க மத்தியில் கண்டிப்பாக இந்த அவங்களுடைய பார்வையானது கண்டிப்பாக மாறுங்க. உங்கள் மேலே மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உயரும். உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் உயர்வுக்கான தருணமாக இருக்க போது இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி. அதே போல் ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, இடம் மாற்றம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில வாய்ப்புகள், வீடு இடம் மாற்றுவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாயிருங்க. அதே போல் இந்த கடன் ரீதியாக சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் எதுக்காக கடன் வாங்கணும், அந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணோம், யார் யாருக்கோ வாங்கி கொடுத்தோம், எது எதுக்கோ செலவு பண்ணோம், ஆனால் கடைசியில் பார்த்தா இன்றைக்கி கடனாக நின்றுச்சு, அந்த கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த கடனை சிறுக சிறுக அடைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. இதனால் மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. கடனை கண்டிப்பாக அடைச்சி முடிப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா எதுக்காக கடன் வாங்கணும், அந்த கடனை வாங்கட்டும், அந்த கடனை விட இன்றைக்கி வட்டி டபுள் மடங்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த கடனை ஒரு பங்காவது அடை அடைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் அப்படிங்கிறது செலுத்தணுங்க. ஏன்னா உடல் ரீதியாக சில பாதிப்புகள் வருவதற்கான சில வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். உடல் பயிற்சி மற்றும் தியானம், யோகா இது சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள் எடுக்கிறதுனால மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல் இந்த குழந்தைங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட, இந்த மாணவர்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட ரீதியில் இந்த நேரங்கட்டில் எப்பயும் படிக்கிறத விட கொஞ்சம் அட்வான்ஸாக படிக்கணும். அதாவது டபுள் மடங்கு வந்து முயற்சிகள் எடுக்கணுங்க. ஒரு பாடத்தை வந்து ஒரு டைம் படிக்கிறத விட ரெண்டு டைம் படிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் நல்ல படிப்பு அப்படிங்கிறது நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய சில சூழல் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உருவாகுங்க. ஸோ கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற தருணமாக இருக்க போது இந்த புதன் பகவானுடைய பயிற்சி. அதே அது இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இல்லைனா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.